நான் போறேன்டா.
நான் போய் போயிட்டா போயிட்டா.
வரியா இல்லையா?
பாய். ஆ நார் வாங்கிக்கினேன்.
ஆ.
அப்படியே போ. பாய்.
பாய்.
ம்.
கடைக்கு போகலாம், கடைக்கு போகலாம். கடைக்கு போகலாம். பக்கம் போயிட்டு வரேன் கடைக்கு.
யார் ஃபோன் பண்ணுப்பா?
பாரதி.
ஏகப்பட்டு போகுதா?
சாரு, கதவு சாத்து சாரு.
வரவே மாட்டேங்கிறான். வந்தா வா.
வெளில ஜன்னல் கதவு சாத்திருக்கா?
ஆ.
பாய் பாய் பாய்.
யாருமே காணோம்.
ஏ போட்டோ வந்துருவாங்க. அவன் மணிக்கணக்கில் உட்காந்துக்கிறாங்க. திவ்யா வருவாங்க.
ஏன் திவ்யாவோட ஏதோ ஃபோன் பண்ணுறது இல்லையா இப்போலாம்?
என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஃபுல்லாக ஃபோன் வரல. நேற்று வந்து ஃபோன் வரல.
இப்போ வேறு யார் வீட்லேயும் இருக்காங்க அவங்க.
அப்படியா?
யாரோ வீட்டுக்கு அன்றைக்கி சொல்லிச்சேன், நாங்கள் நீங்கள் வரலன்னா அங்கே போவோம், அவங்க வீட்டில் இருப்போம், இவங்க வீட்டில் இருப்போம்.
பேசுறதுக்கு
கேட்கட்டும்,
ஃபஸ்ட் இருந்தே கேட்பாங்க அவங்க.
அது கேட்கட்டும், அதுக்கு தானே பேசுறது. யார் வீட்லேயும் நாங்கள் போய்விடுவோம், நீங்கள் வரலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் அவங்க அம்மா.
ஏ
தூக்கம் வருது, கொட்டை அடிக்கிற மாதிரி. யாருமே இல்லையா?
ஏன் அந்த டப்பா எடுத்து வைங்க ஃபோனை? என்ன முகத்தை மட்டும் அப்படியே வச்சுக்கலாம்.
அதான்
உங்கள் வயசை காமிக்கிறதோட ரொம்ப கிட்ட வேணா, சாய்ச்சி வச்சுக்கோ.
இப்படியா இப்படியா?
லைட்டாக தெரிஞ்ச போதும்.
ம்.
சாப்பாடு ஓட்டும் தம்பி.
யாரோ லைக் போட்டிருக்காங்க,
சாரா சொல்ல. அடுத்தது சக்தி, மனோஜ், விவசாயி. எனக்கு தெரிஞ்சது அதான் உன் லைவ்ல.
பார்ப்போம். மனோஜ் கரெக்டு.
மனோஜ் என்ன?
மனோஜ் உங்கள் பேர் தான் சொல்லிட்டு இருந்தது. சக்தி, மனோஜ், சாரான்னு சொல்லிட்டு இருந்து நீங்கள் தான் வந்துட்டீங்க ஃபஸ்ட்டு. அது என்ன மனோஜ் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சுச்சா அன்றைக்கி? வேலைலாம் எப்படி போச்சு? இது கிளியராக தெரியுதுல்ல?
ம்.
ம். சகோதரிக்கு என்னை ஞாபகமே வராது. நான் தான் வந்தவுடனே போகிறேன்ல, அதனால் ஞாபகம் வராது.
இன்னும் டியூட்டி முடியலையா மாமா? வேலைக்கு வெட்னஸ்டே தான் போகிறான்.
ஓப்பனா?
இந்த வெட்னஸ்டே தான் டியூட்டி ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் நைட்டு 12 மணிக்கு மேலே தான் பேசவே முடியாது, பேசவே முடியாது.
சண்டே எங்ககிட்டயே பேச முடியாது.
ரொம்ப ஒரு டைட் ஒர்க்காக இருக்கும். இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். சரி சாப்பிடுங்க. சாப்பிடு மனோஜ். சாப்பிட்டு என்ன இப்போ நைட்டு டின்னர்?
பனியெல்லாம் எடுத்து வைக்கணும் வேலைக்கு போகும்போது ஒண்ணுமே இல்லை.
ம் நைட்டு டின்னர் என்ன மனோஜ்? 8 பேரும் உள்ளீர்கள். தயவு செஞ்சு லைக் போடுங்கள், லைக் போடுங்கள் மாமனுக்கு. 9 பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ தான் 9 ஆச்சு. 8 பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு லைக் போடுங்கன்னு நம்மளுக்காக மனோஜ் பேசுகிறாப்புல. எல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
ஃபோன்ல எவ்வளோ பெருசா தெரியல.
ம்
ஃபோன்ல எவ்வளோ பெருசா தெரியல. இல்ல இருக்கிறது தான் தெரியுமா? இப்படியே பேசு கொஞ்சம். ம்.
8 பேர் இருக்காங்க. ஆனால் யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க. 10 பேர் ஆச்சு.
நீ பேச, ஏதோ ஒரு கதை சொல்லணும்னு சொன்னியே, சொல்லு.
என்ன இது ஒரு இன்சிடென்ட் சொல்லணும்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், இபி ஆஃபீஸு இந்த பீஸ் பிடுங்கிறது.
என்னது? 10 பேர் இருக்காங்க, சொல்லு.
என்ன விஷயம்னா,
ம்.
நம்ம இருக்கிறது வாடகை வீடு. நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க வாடகை வீட்டுக்கு வந்தால், Raghuraman nice uncle, hi uncle, hi Raghuram, எப்படி இருக்கீங்க?
hi.
நல்லா இருக்கீங்களா? இப்போது நம்ம ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு வரோம். வாடகைக்கு வந்தோடனே அந்த வீட்டில் வந்து ஏற்கனவே ஒரே மீட்டராக இருந்து வீடு தனித்தனியாக மீட்ரு பிரித்து கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். மீட்ரு பிரித்து கொடுக்கும்போது நமக்கு ஒரு மீட்ரு தனியாக பிரித்து கொடுப்பாங்க. அப்படி மீட்ரு பிரித்து கொடுத்த உடனே என்ன ஆகுன்னா, நம்மளுக்குன்னு தனியாக ஒரு கார்டு வந்துடும். நம்மளுக்கு 100 யூனிட்டு ஃப்ரீ ஆகிடும். நம்ம வந்து அதுக்கு 100 யூனிட்டுக்கு மேலே எவ்வளோ வருதோ அதை கட்டிக்க வேண்டியதுதான். அது நம்ம போட்டாலும் போடலனாலும் 100 யூனிட்டு கீழே வந்தால் நம்ம கட்ட தேவையில்ல. 100 யூனிட்டுக்கு மேலே வந்தால் எவ்வளோ வருதோ மீட்டருக்கு ஒன்று கவர்மெண்ட்டு கட்ட போகிறோம். ஆனால் எங்கள் ஹவுஸ் ஓனர் பொம்பளை என்ன பண்ணிட்டாங்கன்னா,
மரியாதை பேசு.
மீட்ரு வந்து எங்களுக்கு தனியாக வச்சு கொடுத்தாங்க நாங்கள் கேட்ட உடனே. ஆனால் சொல்கிறத எல்லாம் கேட்டுட்ருக்காங்க பாரு.
கேட்க.
புது மீட்ரு வச்ச உடனே 2 மாதத்துக்கு கழித்து ஒரு பில். அது என்னென்னா, என்ன டெபாசிட்டா மெயின்டெனன்ஸா?
டெவலப்மெண்ட் சார்ஜஸ் அப்படின்னா அந்த புது மீட்ரு வைக்கிறாங்கல்ல, நான் இவங்க எழுதி கொடுத்தாங்கன்னா புது மீட்ரு வரும் தனித்தனியாக, ரூமுக்கு ஒரு வீட்டுக்கு வீடு. இவங்க வாடகை வாங்குறாங்க, நாங்கள் இது மாதிரி வாடகைக்கு வீடு விட்ருக்கோம், இதை மாதிரி இத்தனை ரூமு இத்தனை வீடு வச்சுருக்கோம், எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்து எங்களுக்கு வந்து மீட்ரு பாக்ஸ் வேணும்னு அவங்க எழுதி கொடுக்கணும். யார்? சொந்த வீட்டுக்காரங்க எழுதி கொடுக்கணும். அவங்க எழுதி கொடுத்தாங்கன்னா அங்கேருந்து அப்ரூவல் ஆகிட்டு எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்டுக்கும் தனித்தனியாக வந்து ஒரு மீட்டர் நம்பர் போட்டு மீட்டர் வந்து அட்டாச் பண்ணுவாங்க. அப்படி அட்டாச் பண்ணுறதுல எங்களுக்கு 2 மாதத்துக்கு முடிந்து அட்டாச் பண்ணாங்க. மீட்டர் நம்பர் வந்து கொடுத்தாங்க, ரைட்டு ஓகே. நாங்கள் நேற்று என்ன பண்ணோம், மீட்ரு என்னடா இவ்வளோ கரண்ட் பில் வர இல்லை, போய் கரண்ட் பில் எவ்வளோ அவனு கேட்டு வரலான்னு போகும்போது கேட்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா பீஸ் பிடுங்கி போயிட்டானுங்க அவனுங்க சாமா. இதுதான் மெயின் விஷயமே. பீஸை பிடுங்கிட்டு போயிட்டானுங்க. இபிலேருந்து பீஸை பிடுங்கிட்டு போனதும் என்ன பண்ணோம், இபி ஆஃபீஸுக்கு போய் கேட்கலான்னு கேட்கும்போது 4722 ரூபா கட்டுன்னு இபி ஆஃபீஸில் சொன்னாங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் 2 மாதம் நம்ம வந்து ஏசி கண்டமாச்சு, நான் சரி பண்ணவே இல்லை. வாஷிங் மிஷினு கண்டமாச்சு, சரி பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டான். லாஸ்ட் 2 மாதம் ஓடினது என்னென்னா, ஒரு டிவி, ஒரு ஃபேனு, 2 ஃபேனு, ஒரு ஃப்ரிட்ஜு, இவ்வளோதான். இதுக்கு வந்து 2 மாதத்துக்கு 4721 ரூபா எவனாவது கட்டுவானா? நாங்கள் போய் கேட்டதுக்கு 4721 ரூபா கட்டுங்கன்னு சொன்னாங்க. இது யார் சொன்னதா? இபியில் வேலை செய்கிற ஒரு லேடி. ஆனால் இபியில் வேலை செய்கிற லேடிக்கும் நாங்கள் இருக்க ஹவுஸ் ஓனருக்கும் கனெக்ஷன் இருக்குது. நாங்கள் வந்து போயிட்டு கேட்ட உடனே இபியில் வேலை செய்கிற லேடி என்ன சொன்னிச்சு, 4722 ரூபா கட்டுங்கன்னுச்சு. நாங்கள் எதுக்குங்க 4722 ரூபா கட்டணும்? ஒரு டிவி, ஒரு ஃபேனு, ஒரு லைட்டுக்கு எப்படி நாங்கள் கட்ட முடியும், ஒரு ஃப்ரிட்ஜுக்கு எப்படி கட்ட முடியும்னு கேட்டான். இல்லை உங்கள் பில்லு வந்துருக்கு, உங்கள் நம்பர் சர்வீஸ் நம்பரில் வந்துருக்குன்னு சொன்னிச்சு. சரின்ட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வந்து என்ன பண்ணோம், இன்னொரு சார் வந்தார். சார் இது எப்படி சார்? ஆனால் இன்னொரு அவங்க மாட்டினதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வீட்டு பக்கத்து வீட்லேயும் அவங்களும் வாடகை வீட்டு தான் வந்தாங்க. மீட்ரு வச்சது ஆக்சுவலாக என்னென்னா 2 பேர்த்துக்கும் ஒரே நாளில் வச்சாங்க, அடுத்தடுத்த நம்பர் மீட்ரு நம்பர். அவங்களுக்கு வந்து ஃப்ரீ 43 யூனிட் தான் மொத்தமாக யூஸ் பண்ணிருக்காங்க, ஃப்ரீயாக இப்போ 1000 ரூபாய் எப்படி வரும் அப்படின்னு நாங்கள் போய் கேட்டோம். இபி ஆஃபீஸில் ஏஇ சார்கிட்ட போய் கேட்டோம். கேட்ட உடனே இந்த லேடி என்ன பண்ணுறது, நாங்கள் அங்கே இபி உட்காந்துருக்கும் போது எப்படி வரும்னு கேட்டுட்டே இருக்கும்போது இன்னொரு சார் வந்து செக் பண்ணி சொல்லிட்டாரு, உங்களுக்கு வந்து நீங்கள் 43 யூனிட் தான் யூஸ் பண்ணி உங்களுக்கு காசு இல்லைன்ட்டாரு. இந்த லேடி என்ன பண்ணுச்சு, பில்லு போடுற லேடி ஹவுஸ் ஓனர் எங்கள் ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணி, அம்மா நான் வரதுக்கு முன்னே இன்னொருத்தவங்க வந்து பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, அதனால் நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஃபோன் பேசிச்சு.
இதை வந்து சரண்யா வந்து கேட்டு என்கிட்ட சொல்லிச்சு, இது மாதிரி இந்த லேடி வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லுதுன்னு, அவங்களாம் ஏசி யூஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னா. அந்த பையன் எங்களுக்கு ஒருத்தவங்க எடுத்து கொடுத்தாங்க, உங்களுக்கு வந்து பேமெண்ட்லாம் இல்லைங்க, இது வந்து டெவலப்மெண்ட் சார்ஜ், இதுக்கு ஹவுஸ் ஓனர் தான் கட்டணும், உங்களை ஏன் கட்ட சொல்கிறாங்கன்னு கேட்டாங்க. அது தெளிவாக சொன்னதால் அந்த லேடியை அந்த அந்த இன்னொருத்தர் சாரை வந்து திட்டுனுச்சு. அப்போ தான் நான் என்ட்ரி அண்ணன் ஒன்றும் சரண்யா என்கிட்ட சொல்லிச்சு. அதாவது என்னன்னா, அக்கா இது மாரிக்கா நான் வரதுக்குள்ளே இன்னொரு ஆளை வச்சு கம்ப்யூட்டரில் பார்த்துட்டாங்க, தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னதான். அந்த பையன் எனக்கு எடுத்து கொடுத்த அந்த சார்கிட்ட போய்ட்டு, நீ ஏன் தேவையில்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்க ஏசி யூஸ் பண்ணுறாங்க, வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறாங்க, உனக்கு தெரியாது, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொன்னது. இதை கேட்டுட்டுச்சு. இது கேட்டு நான் வெளியே உட்காந்தேன், என்கிட்ட வந்து சொன்னது தான். நேராக போனான், செம்மையாக பேசினான். உனக்கு இந்த பொழப்புக்கு வேறு எதனா வேலை செய்யலாம்ல நீ, ஏன் இந்த வேலைக்கு வர? கவர்மெண்ட் சம்பளம் உனக்கு கொடுக்குறதில்ல, அது போதாதா? அடுத்தவங்க போடுற பிச்சை உனக்கு தேவையா? நான் கேட்டான். இது இப்படி தான் எல்லாருக்கிட்டையும் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு அந்தந்த ஹவுஸ் ஓனருக்கும் ஃபோனாக பண்ணிக்கிட்டு 500 ரூவா 400 ரூவா வாங்கிட்டு இந்த 4722 ரூபா வந்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ். புதுசாக ஒரு வீட்டுக்கு ஒரு மீட்ரு வச்சாங்கன்னா அதுக்கு டெவலப்மெண்ட் சார்ஜஸ் 4722. அது என்னென்னா, இந்த மீட்ரு வைக்கிறாங்களா, மீட்டருக்கான காசும் அவங்க வந்து அதை வந்து செட்டிங் பண்ணிவிட்டு அவங்களுக்கான சேலரியும் சேர்த்து 4722 ரூபா அது கவர்மெண்ட்டுக்கு போகணும். அந்த காசை யார் கட்டணும்னா ஹவுஸ் ஓனர் கட்டணும், நம்ம கட்டக்கூடாது. அந்த காசை என் தலையில் கட்டி வச்சுட்டு இந்த லேடி வந்து 500 ரூபா ஹவுஸ் ஓனர்கிட்ட வாங்கிக்கலான்னு பிளான் போட்டுச்சு. ஆக்சுவலாக எங்கள் ஹவுஸ் ஓனர் ஒரு சரியான கிரிமினல்ஸ். அவன் வந்து என் தலையில் கட்டலான்னு பார்த்தாங்க. நான் உடல போய் கேட்டேன், எப்படிங்க வரும்? அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்கு சார்ஜஸ் இல்லை, எனக்கு சார்ஜஸ் தான் சேம் தான் ரெண்டு பேரும். அவங்ககிட்ட ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு டிவி வருது, ஒரு ஃப்ரிட்ஜ் வருது, சேம் எங்கிட்ட வருது. அவங்களுக்கு எதில் நான் எப்படி 4700 ரூபா கட்ட முடியும்னு கேள்வி கேட்டதுக்கப்புறம் எல்லாமே ஏஇ எல்லாம் வந்தாங்க. நான் அந்த லேடியை வந்து கூட்டுக்கலவாணி அந்த லேடியை வந்து பயங்கரமாக அடித்து விட்டோம், என்ன பண்ணுறான்னு கேட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டான். அதோட சரி சைலண்ட்டாக இல்லை நான் எதுவும் பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நம்ம யூஸ் பண்ணுறது எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியும். சும்மாவே நம்ம தலையில் மிளகா அரைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, கண்டிப்பாக போய் கேளுங்க. யாராக இருக்கட்டும் நியாயத்தை கேளுங்க, கேட்கணும் கண்டிப்பாக. நம்ம கேட்காமலாம் இருக்கக்கூடாது. அதனால் கேட்டு நேற்று ஃபுல்லாக பயங்கரமாக டயர்டாகி போச்சு. அதுக்கப்புறம் வெளியே போய்ட்டு வந்தால் நேற்று ரொம்ப லேட்டாகி போச்சு. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால இந்த ப்ராப்ளம் இந்த மாதிரி நீங்கள் வந்தாலும் நீங்களும் வந்து கேளுங்க அப்படின்னு நம்ம லைவ்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன நம்ம சொல்கிறது, நம்மளுக்கு நம்மளோட அனுபவத்தில் நம்ம ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஹாய், நான் ஓவியச்செல்வன்.
பாய். நானே வந்து
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, good night, bye bye.
Bye bye.
ம், இந்தா.
அம்மாக்கு.
அம்மாக்கு கொடு, அம்மாவுக்கு போய் கொடு.
அம்மா, அப்பா சாப்பிட்டு.
அம்மா குடியா?
சாப்பிடலாமா?
சாக்கு.
டக்க டக்க.
டக்கு டக்கா டக்கு டக்கா டக்கு டக்கா டக்கு டக்கு.
எல்லாரும்
நீங்களும் வீடியோ பண்ணீங்க, அவங்களும் வீடியோ பண்ணிட்டாங்க.
எல்லாரும் வாங்க இப்ப. முட்டிக்கு வாங்க.
அப்பா.
ம், பாய் பாய்.
பாய். பாய்.
பாய் பாய். மொத்தம்
ம்.
போ.
அப்பா. ம்.
ஆமாம். ம், எப்படி சீவினாலும் தலை வந்து சரியாக மாட்டேங்குது. 3 பேர் லைவ்ல இருக்கீங்க, சைலண்டாக இருக்கீங்க, பேசுங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. ம், இந்தா உனக்கு. ஓ, பாய்.
போய் வா, உள்ள வா, உள்ள வா.
உள்ள வா.